தமிழ் தேசியத்தை வைக்கணும் தமிழ் தேசியம் திராவிட தேசியம் உட்காந்துக்கிட்டு உங்களோட ஆட்சி படைக்குது அவற்றை மாற்ற வேண்டும் அது உங்களால் தான் முடியும் உறுதியாக செய்வோம் எங்களுக்கு உங்களுடைய வழித்தடம் இருக்கு வாழ்த்துக்கள் இருக்கு நாங்கள் என்ன இருக்கு நாங்கள் எங்கேயும் தமிழோடு இருப்போம் உங்களோடு இருப்போம் அது போதாதான் என்றைக்கும் அதோடு இருப்போம் ஏன்னா எங்களுடைய லட்சியம் தமிழனுக்கு ஒரு நாடு வேண்டும் இன்றைக்கி உலகத்தில் தமிழன் இல்லாத நாடு இல்லை தமிழனுக்கு என்று ஒரு நாடில்லை இந்த நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் மொரீஷியஸுக்கு போயிருந்தேன் யூனியனுக்கு போயிருந்தேன் தமிழர் வாழ்கிற மற்ற இடங்கள் எல்லாம் போயிருந்தேன் அவர்கள் எவ்வளவு ஆவலாக இருக்கிறாங்க தெரியுமா தமிழ்நாட்டின் மீது தமிழ் மொ மொழியின் மீது ஆற்றுமையாக இருக்கிறாங்க அவங்களால சில இடங்களில் கிரியோல் மொழி தான் பேச முடியுது தமிழ் பேச வரலை ஆனாலும் தமிழில் மிகப்பெரிய பற்றாளர்களாக இருக்கிறாங்க அதுதான் வரவேற்கத்தக்கது அவங்களுக்கு தமிழ் வரலை கிரியோல் மொழி தான் பேசுகிறாங்க ஆனால் தமிழனுக்கும் ஒரு நாடு வேணும் தமிழ்மொழி உலகம் பரவ வேண்டும் என்பதில் அவர்கள் மிக உறுதியாக இருக்கிறாங்க யூனியனுக்கு போயிருந்தேன் அதே நிலை மடகாஸ்கருக்கு போயிருந்தேன் அதே நிலை இலங்கை மலையகத்துக்கு போயிருந்தா அந்த மலையக மக்கள் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க இலங்கை முழுவதும் இதுக்குள்ளே தமிழ்நாடாக ஆக்கியிருக்க வேண்டாமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க என்ன பதில் சொல்கிறது சொல்கிறேங்க சீமான் தான் பதில் சொல்ல நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ நினைக்கிறீங்களோ அதை உங்கள் பிள்ளைகளில் உறுதியாக கொள்ள நாங்கள் அதைத்தான் எதிர்பார்க்குறோம் நீங்கள் நீங்கள் எங்கே எங்களுக்கு தந்த கருத்து இருக்கு களத்தில் அதை கொண்டு போய் சேர்க்க இப்போ நமக்கு படை இருக்கு சரி களம் நமக்காக களம் தான் வேணும் ஆமாம் களத்தை தக்க கொள்ள வேண்டும் ஆமாம் மிக்க மகிழ்ச்சி உங்கள் பணி இன்றைக்கு தமிழ் உலகத்திற்கு யாரும்

நம்ம தலைமுறையிலேயாவது தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்ப முத்தமிழ் காவலர் அதுக்காகவே பாடுபட்டார் இணைந்து மிக பணியாற்றினோம் அதாவது ஒவ்வொரு அவர் போராட்டம் நடத்துற போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டில் விருந்து வைப்பாங்க அவர் முதல்ல சொல்லுவார் தம்பி எல எப்படி விரிச்சாங்களோ அப்படி அவங்க கொண்டு போகணும் எதுவும் வைக்க கூடாது வேண்டா வேண்டான்னு சொல்லிடணும் ஏன்னா அதுதான் தமிழ் பண்பாடு வாங்கி வச்சுக்கிட்டு நிறைய சுருட்டுறது சரியில்லை அப்படின்னு முத்தமிழ் காலர் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாரு ஒவ்வொன்றிலையும் மிக அருமையாக இன்னைக்கு இன்றைக்கு தமிழ் உலகமே உங்களை நம்பித்தா இருக்குது நீங்க முன்னெடுத்து செல்லணும் நாங்கள்லாம் எப்போதும் துணையாக இருப்போம் நீங்க பெருமை மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு நாங்க வேலை செய்யணும் அதுதான் வேண்டாம் நீங்கள் பயிற்சி அடைகிற மாதிரி நல்லா மிக அருமையாக செயல்படுகிறீர்கள் வார்த்தைகளே இல்லை அதை பாராட்டுவதற்கு நல்லா கொண்டு போகிறோம் இந்த தேர்தல் களத்தை நமக்கானதாக மாற்றுவோம் நிச்சயமாக நிச்சயமாக தேசிய அரசியலுக்கான களமாக மாற்றுவோம் அதை தான் மாற்றத்தான் வேணும் அதான் முதல்ல ஆதித்தனார் முன்னெடுத்தது அதை தான் அதாவது இந்திய தேசியத்துக்கு எதிராக திராவிட தேசியத்தை முன்னெடுத்த போது தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து திராவிடமும் இல்லை இந்தியமும் இல்லை நாங்கள் தமிழர்கள் நாம் தமிழர் என்று கோஷமிட்டு வருவார் என்ன அந்த இறுதி வரை அந்த உறுதிப்பாடு அவர்கிட்ட இருந்துருக்கு தான் இதுக்குள்ள முன்னேறி இருப்போம் அந்த உறுதிப்பாடு இல்லாமல் போச்சு அதுக்கு காரணம் தாத்தா செய்யாததை பேரங்க செய்யறோம் அதுதான் நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க ஒரு காலம் அவரே சொல்றாரு இல்ல வழி வழியே வர வீர தமிழ் ஆமா ஆமா தலைவர் கூட என்ன சொல்றாருன்னா எனக்கு வந்து நல்ல ஆட்சியாளர்கள் அவர் மீது எனக்கு எப்ப பற்றி வந்துச்சுன்னா அவர் உடல் நலம் இல்லாம இருக்கிறாரு உடல் நலம் இல்லாம இருக்கிற போது அடையாறுல போய் பார்க்க போறேன் அப்படியே கட்டி அணைச்சு வாரி அணைச்சு ஒரு முத்தம் கொடுத்தாரு என்னுடைய குல குலக் கொழுந்துகளுக்கெல்லாம் எல்லாம் தேடி வச்சுருக்கிறேன் கொள்கை கொழுந்துகளுக்கு ஒன்றுமே செய்யாமல் போகிறனே இதுதான் என்னுடைய இறுதி முடிவு இறுதி எதிர்பார்ப்பாக இருக்கிறது ஒன்றும் செய்யாமல் போகிறனே என்ன இல்லாம போற நேரம் மோத்துல அடிச்சுக்கிட்டு அழுதாரு அது இன்னும் என்ன என்னுடைய நினைவுல இருக்கு இல்ல அந்த அந்த கொள்கையை வச்சுட்டு போயிருக்காரு இல்லையா அது அதுவே நமக்கு பெருசு இல்லை உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குங்கிற மாதம் கொடுத்தீங்களாமா புத்தகம் கொடுத்தீங்களா கொடுங்க கொடுங்க நீங்களே கொடுங்க நீங்களே கொடுங்க ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாம் பார்த்ததற்கு மிக்க மகிழ்ச்சி இந்த முல்லை பெரியாறு நீர்த்தேக்கம் நமக்கு தான் வரணும் ஆனால் கேரளா அபகரிச்சுக்கிட்டு இருக்குது முழுக்க முழுக்க அதனுடைய வளமெல்லாம் எல்லாம் நம்முடையது தான்

தமிழ் எழுத படிக்க தெரியாத மூன்று தலைமுறை உருவாயிடுச்சு இப்ப நீங்க தமிழ்ல பேசுனா யாரோ வேற நாட்டுக்காரர் போல பார்ப்போம் அதனால சமூகத்தை பிழையான சமூகமா உருவாக்கிட்டு படிக்க மாட்டேறான் படிக்க மாட்டான் நாங்க எங் எங்கள் தேசம்னு ஒரு இதழ் நடத்தினேன் அது எங்கள் தேசம்னா அனுமதி தர மாட்டேன்கா இவங்க ஏதோ பிரிவினையா போறா அப்படின்ட்டு புதிய ஒரு தேசம் செய்யணும்னு ஒரு ப நடத்துறோம் சரி வாழ்க்க அருணா அனுப்புறேன் அனுப்புகிறேன் அனுப்புகிறோம் கட்சி இதழு

நாங்க கடு கரடியா கத்துற தமிழப் பேரரசு யாரையும் படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வருந்துவாரு எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணுவோம் நல்லது இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாதுங்கிற நிலை உருவானால் மக்கள் புரட்சி செய்வார்கள் அந்த நிலை வந்துருச்சு அதை நீங்க தான் கொண்டு வரணும் நீங்க அதெல்லாம் யோசிக்காதீங்க செஞ்சிருவோம் சரி அதான் நம்ம காலத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கணும் ஒரு சிறு மாற்றம் ஆகுது வருதில்லை நிறைய மாறுதல் அவங்க வரணும் வரணும் நிறைய மாறுதல் இருக்கு நம்ம பேசுறது நமக்கு முன்னாடி அவங்க பேசறாங்க

இதெல்லாம் உங்க பிள்ளைகள் எங்கள் வேலை நீங்க எங்களுக்கு செய்ய வேண்டியது உடல் நலத்தை பார்த்துக்கிட்டு நீங்க எழுதிக்கிட்டு எங்களுக்கு அந்த அவர் சொல்லிட்டு போனார்ல தாத்தா கொள்கையை பிள்ளைகளுக்கு விட்டு போகல விட்டு போயிருக்காரு தமிழ பேரரச கொடுத்த மாதிரி நீங்க எழுதுறது எங்களுக்கு அது அது போதாதான் ரொம்ப பயிற்சி சொல்லுங்க வேற என்ன செய்து வேற உங்களை பார்க்கணும்னு நல்லா விசாரிக்கணும்னு ரொம்ப நல்லா நினைச்சுக்கிட்டே இருப்பேன் விசாரிச்சு தொடர்ந்து பயன் அந்த வேலையானா இப்ப தேர்தல் வரப்போகுது ரொம்ப நேரம் நெருக்கடி ஆயிரும் எப்பயாவது போய் ஐயா பழனி அதாவது இன்றைக்கு தமிழ் உலகம் உங்களை நம்பி இருக்கிறது ஏன்னா ஒரு பக்கத்துல இந்திய தேசியம் இன்னொரு பக்கத்தில் திராவிட தேசியம் குடிபெறந்து பிறக்கிற போது தமிழ் தேசியத்தை முன்னெடுப்பவர்கள் நம்மை மாதிரி விரலுட்டு செய்ய எண்ணக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க அதில் நீங்கள் தான் முன்னணியில் இருக்கிறீங்க இன்னும் வேகமாக அதை செய்ய வேண்டும் செய்வோம் உறுதியாக செய்கிறோம் ஏன்னா இல்லைன்னா ஏன்னா கால கடக்க கடக்க அந்த தமிழ் தேசிய உணர்வுகள் மூகிக்கொண்டே இருக்கின்றன அவற்றை மீட்டெடுக்க வேண்டும் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாம் பார்த்ததுக்கு எனக்கு ஒரு புத்துயிர் வந்து அது மாதிரி இருக்குது வந்து பாப்பேன் நீங்க நான் திருப்பி போய் திருவடி ஆறேன் பக்கத்துலதான் அலுவலகம் தெரியும் நான் வந்து பாக்குறேன் நன்றி

இவர் முருகே சிறுவர் வந்து பொறுப்பாளர் பிள்ளைகள் உங்களை தமிழ் உலகத்தையே பார்த்தது மாதிரி இருக்கு வாழ்க வாழ்க இன்னைக்கு தமிழ் உலகத்தையே எழுப்பி கொண்டிருக்கிறவர் மணிமேகலைக்கான நம்ம அவர் ஒரு தான் எங்களுக்குதான் நம்பிக்கை ஊற்றக்கூடிய நம்பிக்கை நட்சத்திரமும் அவங்கதான் அதை நீங்க முன்னெடுக்க வேண்டுமா நல்லது ரொம்ப மகிழ்ச்சி டீ சாப்பிடுறீங்களா காபி யா. தலைவர் சொல்றாரு நமக்கு வரலாறு வழிகாட்டுது சத்தியம் சாட்சியா இருக்குது நம்ம தொடர்ந்து ஆமா அதனால நமக்கு கருத்து தத்துவம் கோட்பாடுலாம் ஒரு குறை இல்லை நம்மகிட்ட பொருளாதாரம் இல்லையே அதுதான் உழைக்க ஆற்றல் இதெல்லாம் இருக்கு வீரம் துணிவு கருத்து இதுலாம் பஞ்சம் இல்ல களத்தை நமக்கானதான் மாத்துவோம் நீங்க நம்பிக்கையோட மட்டும் பாத்து ஒரு நாலு மாதம் தானே அதாவது ஆதித்தனார் சொல்லுவார் தமிழன் இல்லாத நாடில்லை தமிழனுக்கு என்று ஒரு நாடில்லை நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தமிழனுக்கென்று ஒரு நாடு படைப்பது தான் தமிழை காப்பாற்றும் தமிழ் இனத்தை காப்பாற்றும்னு சொல்லுவார் அதைத்தான் எங்களால் முடிந்தவரை செய்து கொண்டிருக்கிறோம் உங்களை போன்ற சக்தி உள்ளவர்கள் இன்னும் நல்லா முன்னெடுக்கலாம் இல்லை இப்போ களத்தில் நிற்கிற இராணுவ வீரனை ஆயுதம் தயாரிக்க முடியாது

ஏன்னா உங்களை போன்ற ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் தமிழ் பிழைத்திருக்கிறது வேகமாக முன்னெடுக்க வேண்டும் நம்ம பாக்குறேன் தலைவருடைய அந்த போர் சூழல்ல அந்த நாட்டுல இங்கே எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்ங்கிறது பழக்கமா இருந்தது அதை நிறுவினாரு உம் நிறுவினாரு சிறு சிறு வார்த்தைகள் நம்ம பிள்ளைகள் ஆங்கிலத்துல கலந்து பேசுறத நான் குறைப்பட்டேன் அது அவருக்கு போயிடுச்சு நான் போய் ஒரு போறதே தாமதம் ஆயிடுச்சு ஒரு வாரம் அங்கே பயணமே போய் அவரை சந்திக்க ஒரு வாரம் ஆயிடுச்சு பாதுகாப்பு ஒழுங்கு அப்ப அதை செஞ்சோன்னே போய் சந்திக்கும் போது இந்த பேச்சு வருது ஆங்கிலம் ஒரு ரெண்டு வார்த்தைகள் அவர் நல்லா தான் நம்ம சனம் கதைச்சிக்கிட்டு இருந்தது தொலைக்காட்சி உங்க உங்கூர் தொலைக்காட்சியை நம்ம கவலைப்படாமடு அடைஞ்ச பிறகு சர்வாதிகாரம் பண்ணியாத தூய தமிழ்ல கதைக்க பண்ணிடுறேன் இடங்கள் எல்லாம் எல்லாம் தமிழ் படுத்திட்டேன் அப்படின்னா எல்லா வணிக நிறுவனங்கள் பெயர் பலகைகள் எல்லாமே தூய தமிழ்ல தானே ஆடுமனை வெதுப்பகம் சேரன் பாண்டியன் வாணிவச்சோலை சேரன் போக்குவரத்து கழகம் சோழன் வாணிபச்சோலை நம்ம தான் சும்மா சேர சொல்ல சும்மா பேசிட்டு அவர் எல்லாம் செயல்படுத்தி சிறப்பா செஞ்சிருக்காரு அது கனவு இரநூறு ஆண்டுக்கு நீங்க சொல்றீங்களா எங்களுக்கு ஒரு தேசம் வேணும் அது கனவு நிறைவேறும் உங்களுடைய தலைமையில அது நிறைவேற வேண்டும் பல்லாயிரக்கணக்கான முன்னோர்களின் தியாகம் இருக்கு அவனுடைய கனவு இருக்கு அதை விட்டு நம்ம போக முடியாதுல்ல அது நம்மளே விட்டுட்டு போகாதுல்ல போகாது நிச்சயமா நான் நாங்க கால்கள் வழி வழிநடத்தி நடக்கிறோம் கனவு வழி நடத்துது உங்களை கலவு வழி நடத்துது திருட்டு உங்களுக்கு திசை காட்டுது ஆமா எங்கள் இலக்குதான் எங்களுக்கு கிழக்கா இருக்குது உங்களுக்கு திருட்டு திசையா இருக்குது என்ன சரி ரொம்ப